அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். எமது சீரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக வீற்றிருக்கின்ற உங்கள் சாயீஸ்வரி, நம்முடைய சத்குருவானவர் ஷிரடி பகவானுடைய பேராற்றல் ஆதி மூல ஆற்றலாக இருக்கின்றது. அந்த ஆற்றலை இன்னும் மேன்மேலும் சர்வ சக்தியுடன் கூடிய பேராற்றலாக ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது சீரடி அன்னையினுடைய பாத கமலத்தில் சாட்சியாக விற்றிருந்து சூக்ஷமமாக அவர்கள் அறிவுறுத்தியதன் பேரில் அவர்களுடைய அனைத்து உபதேச வழிமுறைகளையும் சாய் சரித்திர விளக்க உரைகளையும் மறைஞான சூட்சம உபதேச மொழிகளையும் மேன்மேலும் பகவான் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் எவ்வாறு தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு உபதேசம் அளித்தார் என்பதை பற்றியெல்லாம் பல்வேறு ஓமான பொருள் விளக்கத்தோடு இங்கே ஒவ்வொன்றாக கூறிக்கொண்டு வருகின்றோம். ஆகவே எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் பகவான் உரைப்பதாகவே ஏற்று பாவித்து, ஏனெனில் இங்கே யான் என்பதை ஒன்றுமே இல்லை, அவர்களுடைய சூக்ஷம வழிகாட்டுதலாலும் அறிவுறுத்தினாலும் தான் மட்டும்தான் இங்கே இவ்வாறு பேச முடிகின்றது. அவர்களுடைய அனுமதியின்றி பகவானுடைய உபதேச அருளுரைகளையும் இன்னும் சுய விழிப்புணர்வு தியான முறைகளெல்லாம் யான் கூறிவிட முடியாது. ஆகவே இங்கே யான் என்பது ஒன்றுமே இல்லை, எனக்குள் பகவான் இருந்து வியாபித்து என்னை இயக்குகின்றார், இயங்க வைக்கின்றார். ஆகவே நாமாக யான் என்னுள் என்னுடைய ஷீரடி அன்னையோடு இணைந்துதான் இந்த விஷயங்களை உரைக்கின்றேன். ஆகவே நீங்கள் அனைவரும் எதனையும் எளிதாக எடுத்துக்கொள்ளாமல் மிக ஆழமாக அனைத்து ஆடியோக்களையும் கேட்டு உள்வாங்கி பண்படுத்தி கொண்டால் பகவானுடைய முழு ஆசீர்வாதங்களும் எளிதாக கிடைக்கப்பெறலாம். இங்கே கூறப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு குருவின் தன்மையோடு நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு உயரிய ஒரு தெய்வீக உச்சம் பெற்ற ஆத்மாவாக மலர வேண்டும் என்பதற்குத்தான் பகவான் இங்கே அனைத்து விஷயங்களையும் உரைக்க கூறி மிகுந்த விழிப்புணர்வோடு கவனித்துக் கொண்டிருக்கிறார் எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் அனைவரும் கேட்டு உட்புகுத்தி கொண்டு அதன்படி வாழ முயற்சி செய்வீராக. இங்கே இங்கே இப்பொழுது பகவானுடைய சகஸ்ரநாமாக்களில் இன்றைக்கு இரண்டு சகஸ்ரநாமத்தினுடைய மறைஞான விளக்க உரைகளை இங்கே பார்ப்போம். முதலாவதாக ஓம் அக்ஞான திமிராந்தானாம் சக்ஷுரோன் மேலன சமாய நமக என்பதாக பகவானை போற்றுகின்றோம். அதாவது அஞ்ஞானம் என்னும் இருளில் மூழ்கி பார்வை இழந்தவர்களின் கண்களை திறந்து விடுபவருக்கு நமஸ்காரம் என்று இதன் பொருளாகின்றது. அதாவது அஞ்ஞானம் என்பது எது உண்மையானது என்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை, நிலையானது எது, மறைந்துவிடக்கூடியது எது என தீர்மானிக்க முடியாத ஒரு நிலை. பகவத்கீதை தோன்றியதன் நோக்கமே இந்த அஞ்ஞானத்தை போக்குவதுதான் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்திலையும் அனைத்து வேத நூல்களும் உண்மை, நேர்மை, மனிதநேயம், நன்னெறி கோட்பாடுகள், தனிமனித ஒழுக்கம், அஞ்ஞானத்தை நீக்கி நாம் சுய விழிப்புணர்வோடு பயணி பயணிக்கக்கூடிய அனைத்து சார அம்சங்களையும் அங்கே எளிதான ஓமான பொருட்களோடு அனைத்து வேதங்களும் உபனிஷதங்களும் உரைக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அவ்வாறாக பகவத்கீதையும் அதனுடைய தோன்றிய நோக்கமே இந்த அஞ்ஞானத்தை போக்குவதான் என்று இங்கே குறிப்பிடப்படுகின்றது. யுத்த களத்திற்கு வந்த அர்ஜுனன் தான் யுத்தம் புரிய வேண்டியது யாருடன் என்று பார்க்கிறான். பாருங்கள், தனது பெரியப்பா பிள்ளைகள், பீக்ஷ்மர் என்ற பாட்டனார், துரோணர், குரு மற்றும் உறவினர்கள் பலர் இருக்கின்றனர். இவர்களெல்லாம் கொன்று ஒரு ராஜ்யம் தேவையா என குழப்பமடைகின்றான். பாருங்கள், அங்கே அவன் அகப்பார்வையை முழுவதுமாக மறைந்திருந்தது மறைத்திருந்தது அஞ்ஞானம் என்னும் இருள் மட்டுமே. ஒரு அரச குலத்தவனாக அவனது கடமை என்ன? அநீதி அராஜகத்தை அழிப்பதா அல்லது உறவு கொண்டாடுவதா என்று அவன் யோசிக்கின்றான். ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு அவனுடைய கடமை என்ன, தர்மம் எது, அவனை குழம்பச் செய்வது எது என்பதையெல்லாம் விளக்கி அவனுடைய ஞான பார்வையை மூழ்கடித்து அஞ்ஞான இருளை நீக்கிவிடுகின்றார். பகவத்கீதையை நன்கு பாராயணம் செய்பவர் நானா சந்தோர்கர், சங்கரர் போன்ற சான்றோர்கள் கீதைக்கு அளித்துள்ள விளக்கங்களையும் படித்தவர். இருந்தும் தமது வாழ்க்கையில் ஏற்பட்ட சில துக்ககரமான நிகழ்வுகளால் மனநொந்து பரிதவிக்கின்றார். பகவான் அவருக்கு கீதையின் சாராம்சத்தை புரிய வைத்ததோடு மட்டுமல்லாமல் எது சாஸ்வதமானது, எது மறையக்கூடியது என்பது பற்றி எல்லாம் விளக்கி அவருடைய அஞ்ஞான இருளை அகற்றுகின்றார். ஆத்ம ஞானம் பெற விரும்பி எந்த வேறு சில பக்தர்களுக்கும் பாபா அஞ்ஞானம் எனும் இருளை போக்கியதை வரலாற்று நூலை படித்து அறியலாம் என்பது இங்கே குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே இவ்வாறாக பகவான் வாழ்ந்த காலத்தில் தன்னை நோக்கி வருகின்ற அனைத்து விதமான பக்தர்களுக்கும் பேதம் பாராது மிகுந்த தாய்மையுணர்வோடு எளிய உவமான கூற்றின் மூலமாகவே அவங்களோட அவர்களுடைய அஞ்ஞானத்தை நீக்கி மிகச்சிறந்த சுய விழிப்புணர்வோடு வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய உண்மை நெறிமுறைகளை புகுத்தி தன்னை நாடி வந்த அனைத்து பக்தர்களையும் ஒரு உயர்ந்த ஒரு நெறிமுறைகளோடு வாழச் செய்தார். இது பகவானுக்கு கைவந்த கலை. அவருக்கு நிகர் அவரேதான். எளிமையான பக்தனையும் உயர்ந்த ஒரு உயரிய பக்தனாக மாற்றக்கூடிய வலிமையும் வல்லமையும் ஒருங்கே படைத்தவர். அவருடைய வழிமுறைகளும் செயல்முறைகளும் அறிவுறுத்துதலும் மிக எளிமையாக இருந்தா இருந்தாலும் மிக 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 எளிமையான வழியாக இருக்கின்றது. ஆனால் அதில் அதீத ஒரு உயர்ந்த ஒரு தன்மைகளை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. அதை கடைபிடித்தோமேயானால் நாம் நமக்குள் மிக ஒரு சத்திய தன்மையோடு இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், வாழக்கூடாது, எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு இருக்கக்கூடாது, எந்த விஷயத்தை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும், எவ்வாறு வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். நீங்கள் ஆழமாக அவர் பகவானுக்குள் செல்ல செல்ல உங்களுக்குள் ஒரு மிகச்சிறந்த ஒரு கருவியாக அவர் இருந்து உங்களை இயக்கிக் கொண்டே இருக்கின்றார். ஒரு கணம் மாறாது நீங்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கும் பொழுதெல்லாம் உங்களை சரிவர அவர் கவனத்தில் நிலைநிறுத்தி உங்களுக்குள்ளே உங்களை பார்க்க செய்து வாழ்க்கையினுடைய உயர்ந்த தத்துவத்தை விளக்கி ஒவ்வொரு தனி மனித உயிரையும் கடைத்தேற்றம் அடை செய்வதற்காக பகவான் பல்வேறு கோணங்களில் மிகுந்த விழிப்புணர்வோடு நமக்குள் உருவேற்றி அவர் நம்மை உரம்போட நாம் மிகச்சிறந்த ஒரு சத்திய பாதையில் நாம் தெளிவடைந்து உருப்பெற்று நடக்க பகவான் சேவகனாக இருந்து செயல்படுகின்றார். அவருடைய வாழ்வியல் கோட்பாடுகளும் வாழ்ந்த வாழ்ந்த முறைகளும் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பறைசாற்றுகின்றது எமது குழந்தைகளை. பகவான் வாழ்ந்த காலத்தில் சகிப்புத்தன்மையும் பிற உயிர்களை நேசிப்பதிலும் பேதம் பாராது அனைத்து உயிர்களையும் சமமாக நினைத்து போற்றுதலும் உண்மை சத்திய நெறிமுறைகளையும் தான தர்மத்தையும் அவர் உபதேசித்து மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த முன் உதாரணமாக வாழ்ந்து காண்பித்தார். அவரை சமைத்து மிகுந்த பேரன்போடு தன்னை நாடி வந்த அனைத்து பக்தர்களுக்கும் உணவூட்டி அந்த அமுதனை படைத்த விதமானது அளப்பரியது. அனைத்தையும் பகிர்ந்து கொடுத்து அவர் மதுகரி பிக்ஷை எடுத்தாலும் அதிலும் பலருக்கு பிரித்து கொடுத்து பலரையும் உண்ணச் செய்து அவர் அழகு பார்த்தார். அந்த எளிமையான ஆரம்ப நாட்களில் பகவான் தன்னுடைய உணவை தன்னுடைய குழந்தைகளுக்காக தானே சமைத்து தன் கையினால் பரிமாறிய விதமானது அதனை உண்டவர்கள் பெரும் பாக்கியம் பெற்றவர்களாகின்றனர். நாம் அப்பொழுது இல்லை என்று வருத்தம் நம்முடைய உள்ளத்திற்குள் வியாபித்து ஒரு கணம் எம்மை மெய்மறக்க செய்கின்றது. அந்த பேர் அமுதத்தினை அவர் கைகளாலேயே வாங்கி அந்த அமுதமான அந்த உணவை உண்ட பாக்கியசாலிகள் புண்ணியம் பெற்றவர்கள் என்பது நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறாக பகவான் வாழ்ந்த காலத்தில் அவர் தன் கையிலே சமைத்து தானத்தின் சுஷமத்தை போதித்து அனைவருக்கும் முடிந்த அளவு நாம் சக உயிர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். தர்மம், நீதி, நேர்மை, சத்தியம், மனிதநேயம், உண்மை, தனிமனித ஒழுக்கம், புறங்குறாமை அனைத்தையும் அவர் சுட்டி காண்பித்து ஒரு சிறந்த உயிராக பரிணமிக்க வைத்த விதமானது மிக எளிமையானது. ஆனால் அது பகவானுடைய மிகச்சிறந்த ஆசீர்வாதத்தினால், அனுகிரகத்தினால் நாம் மாற்றமடைந்து அவருடைய குழந்தைகளாக அவதற்குரிய தனித்தன்மையை பெறக்கூடிய விதமாகவே இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் வாழ்ந்த காலத்தில் அவர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் பகவான் கூட இருந்த அனைவருக்குமே வியப்பாக இருந்தது. பகவான் எதற்காக செய்கின்றார், எதற்காக பேசுகின்றார் என்பதெல்லாம் மிக சிலருக்கு மட்டுமே ஆழமாக அந்த சூக்ஷ்மத்தன்மை புலப்பட்டு புலப்பட்டு அவர்கள் தெளிவடைந்து பகவானுடைய அனுகிரகத்தை மாசியை முழுவதலாக பெற்றிருந்தார்கள். பலருக்கு அவருடைய வழிமுறையானது மிகவும் எளிமையாக இருந்த காரணத்தினால் ஏற்க மறுத்தனர் என்பதை உண்மையா உண்மையானது உண்மையாக இங்கே கூற முடியும். பகவானுடைய எளிமைத்தன்மையும் அவர் வாழ்ந்த விதமும் சில விஷயங்களை பகவானுக்கு தெரியாது என்றே நினைத்து விட்டார்கள். ஆனால் பகவான் தன்னை தாழ்த்தி கொண்டு உலகத்தை இயக்குகின்ற உத்தமன் அனைத்த வேத நூல்களையும் அதுவாக இருக்கின்ற அந்த உயரிய ஆற்றல் தன்னை தாழ்த்தி கொண்டு ஒன்றும் தெரியாத பாமர தன்மையோடு அது மிகப்பெரிய ஒரு உயரிய திருவின் தன்மையோடு இருந்தாலும் தன்னை தாழ்த்தி கொண்டு ஒவ்வொரு உயிரிலும் ஒன்றோடு உறவாடி மகிழ வேண்டும், உருத்தேற்ற வேண்டும் என்ற காரணத்தினால் தன்னை தாழ்த்தி கொண்டது. நாம் அவ்வாறாக மிகப்பெரிய விஷயங்களை கூறினால் நம்ம குழந்தைகள் ஏற்க மாட்டார்கள் என்ற காரணத்தினால் தன்னை தாழ்த்தி கொண்டு ஒவ்வொரு உயிரையும் கடைத்தேற்றம் அடை செய்வதற்காக தன்னை எளிமையாக ஆக்கி கொண்டு எளிமையான விஷயங்களையே கூறி நம்மை பின்பற்ற வைக்கக்கூடிய நிலையில் அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டார்கள் என்பதை இங்கே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் உயர்ந்த நிலையோடு இல்லை, நமக்காகவே தன்னை மாற்றியமைத்துக் கொண்ட எளிய பரம்பொருள். ஏனெனில் அவ்வாறு இருந்தால் நம் குழந்தைகள் நாம் சொல்வதை கேட்பார்கள் என்ற கர்வமின்றி அகந்தை, அகங்காரம், கர்வம் இவற்றை அடியோடு நம்மை அழிக்க சொல்லி கூறுகின்றாரே, அவர் அவ்வாறு வாழ்ந்தார். அவரிடம் எந்த கர்வமும் இல்லை. அவர் அனைவருக்குள்ளும் அனைவருமாக எளிய தன்மையோடு, பாமர தன்மையோடு, தாய்மை உணர்வோடு அனைவரும் எளிதாக ஏற்றுக்கொள்ளும்படியான தன்னை மாற்றிக்கொண்டு அந்த பரம்பொருள் தெய்வீக அவதார புருஷர், உயர்ந்த குருவுக்கெல்லாம் குருவான ஸ்ரீபாதர், அனுமனுடைய அவதார புருஷராக இருந்தாலும் எதனையும் மறைத்து சிவஸ்வரூபத்திலே தோன்றியவர். அவரின்றி ஓர் அணுவும் அசையாத எமது குழந்தைகளை. அவ்வாறு இருப்பினும் பகவான் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் இன்றளவும் கூட எளிமையாகவே இருக்கின்றார். ஆகவே எளிமை தன்மோடு நீங்கள் பாவித்து வழிபட்டாலும் பெருமதிப்பையும் பக்தியையும் இறை அவதார புருஷரே வந்திருக்கிறான் என்ற உணர்வையும் நீங்கள் உங்களுக்குள் உட்புகுத்தி கொண்டு பயபக்தியோடு பகவானை அணுகி பாருங்கள். இறையின் அம்சமே இங்கே நமக்கான குருவாக வந்திருக்கின்றது. அது மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையோடு நம்மை பாவித்து வழிபட்டோமேனால் அவர்கள் நம்மை மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையில் பரிணமிக்க வழி காண்பிப்பார் என்பதை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்க விரும்புவது ஓம் அஜன் மஸ்திதாய, ஓம் அஜன் மஸ்திதி நாசாய நமக. அதாவது பிறப்பு, வாழ்வு, இறப்பு அற்றவருக்கு நமஸ்காரம் என்றே பொருளாகின்றது. இந்த சகஸ்ரநாமத்தினுடைய நாமாவளியானது ஓம் அஜன் மஸ்திதாய நாசாய நமக என்று பொருளாகின்றது. ஆகவே பிறப்பு, வாழ்வு, இறப்பு என்பது சம்சாரத்தின் மூன்று நிலைகள். பிறந்தவர் இறந்தே ஆக வேண்டும், மீண்டும் பிறவி எடுத்தே ஆக வேண்டும் என்பது ஒரு உயரிய கோட்பாடு. புனரபி ஜனனம், புனரபி மரணம், புனரபி ஜனனி ஜடரே சயனம் என்கிறார் ஸ்ரீசங்கரர். அதாவது மீண்டும் பிறவி, மீண்டும் இறப்பு, மீண்டும் ஒரு தாயின் கர்ப்பத்தில் வாசம், இதையே சம்சார சுழல் என்கிறார்கள். ஒவ்வொருவர் செய்த கர்ம வினைகளுக்கேற்ப பிறவியும் இறப்பும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கின்றது எமது குழந்தைகளே. ஆகவேதான் புனரபி ஜனனம், புனரபி மரணம், புனரபி ஜனனி ஜடரே சயனம் என்று ஆதிசங்கரர் கூறுகின்றார். பகவான் தாமும் பல பிறவிகள் எடுத்துள்ளதாக கூறுகின்றார். பகவானுடைய பிறவிகள் எடுப்பது கர்ம வினைகளினுடைய பலனாக அல்ல. இரட்டைகளான சுக துக்கம், இன்ப துன்பம், நல்லது கெட்டது போன்றவற்றை கடந்து பலன் எதுவும் இல்லை எதிர்பாராமல் செயல்படும் போது அத்தகைய செயல்களின் பாதிப்பு இருக்காது. பாருங்கள், சுக துக்கம், இன்ப துன்பம், நல்லது கெட்டது போன்றவற்றை கடந்து சாட்சியாக பற்றில்லாமல் நாம் எதிர்பாராது செயல்படும் பொழுது அத்தகைய செயலுடைய பாதிப்பு இருக்காது. இதுவே பகவான் சாட்சியாக பற்றில்லாமல் பற்றி கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். எதிலும் நீங்கள் எண்ணத்தை பாருங்கள், செயலை பாருங்கள், மனதை பாருங்கள்.
அவ்வாறு இருக்கும்போது எண்ணத்தினுடைய அதிர்வு வேலை செய்யாது, அதனுடைய உயரிய அதிர்வு தன்னை இழக்க வைத்துக் கொள்ளும். அதே போல செயலின்பால் அதீத ஈடுபாடோடு செயலும் நீங்களும் ஒன்றாவீர்கள். ஆகவே தான் பகவான் கூறுகின்றார், எதனையும் நீங்கள் சமநிலை நிலையோடு நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதனுடைய பாதிப்பும் இராது. சாட்சியாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே எல்லா ஜீவர்களும் அவசியம் சந்திக்க வேண்டிய பிறப்பு இறப்பு நிலைகள் பகவானை போன்ற சச்சிதானந்த நிலையில் இருப்பவர்களுக்கு கிடையாது என்று கூறுகின்றார். பகவானுடைய வழிமுறைகள் பாருங்கள் எமது குழந்தைகளை. எதுவும் பகவானுடைய தன்மையில் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் சாட்சியாக பற்றில்லாமல் இருந்தார். நம்மையும் சுய விழிப்புணர்வோடு நம்முடைய மனதையும் செயலையும் கவனிக்க கூறி அவ்வாறு இருக்கும்பொழுது உங்களுடைய சரீர பாவனை இல்லாமல் போகிறது, விடுபடுகின்றது. நான் என்கின்ற சுவரும் அகந்தை அகங்காரமும் உங்களை விட்டு அக அகன்று விடுகின்றது. உங்களுடைய மூலத்தின் ஒரு துளியாகிய உயிரினுடைய சக்தி இயக்க ஆரம்பிக்கின்றது. அப்பொழுது உங்களுடைய செயல் சொல் அனைத்துமே நீங்கள் மூலத்தோடு ஒன்றி விடுவீர்கள். ஏனெனில் நான் என்பது இல்லாமல் போகும்பொழுது உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் நீங்கள் நினைக்காமலேயே ஒன்றி விடு விடுவீர்கள் மூலத்தன்மையோடு. அப்பொழுது அதனுடைய தாக்கம் இராது என்று கூறுகின்றார். எதனை செய்தாலும் சாட்சியாக பற்றில்லாமல் செய்ய கற்றுக்கொண்டீர்களானால் மிகச்சிறந்த ஒரு உயரிய தன்மையை அதனுடைய தாக்கம் இராது. நன்மை தீமை உங்களை பாதிக்காது. இன்ப துன்பம் சுக துக்கம் அனைத்தினுடைய தன்மைகளும் உங்களை பாதிப்புக்கு ஆளாக்காமல் தன்னைத்தானே அதிர்வை இழந்து கொள்ளும். ஏனெனில் நீங்கள் நான் என்கின்ற அந்த சரீர பிண்ட பாவனையை விடுக்கின்றீர்கள். அவ்வாறு விடுக்கும்பொழுது பிண்டத்தால் செய்கின்ற அனைத்து விஷயங்களுடைய தாக்கம் உங்களை எதிர்கொள்ளாது, உங்களை ஆட்படுத்தாது. இதுதான் தாத்பரியம். இது மிக முல மூல சுஷம உரையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆகவே அதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், நீங்கள் உங்களை கவனித்துக் கொண்டே இருங்கள். கவனிக்கும் பொழுது நான் என்கின்ற அந்த அகந்தை அகங்காரம் பிண்ட சரீர பாவனை விடுபடுகின்றது. அப்பொழுது உங்களுடைய உயிர் சக்தி உங்களை இயக்குகின்றது. அவ்வாறு இயக்கும் பொழுது உங் உங்களுடைய அனைத்து செயல்களும் மூலத்தோடு மூலத்தோடு தொடர்பு கொண்டு அதனுடைய தாக்கம் உங்களை பாதிக்காமல் உங்களை உயர்ந்த ஒரு நிலைக்கு இட்டு செல்கின்றது. அதே போல எண்ணங்களை கவனிக்கும் பொழுது எண்ணத்தினுடைய அதிர்வும் உங்களை தாக்காது. ஆகவே இருவேறு தன்மைகள் புறமூடப்பட்டு நீங்கள் உங்களுடைய உடல் வேறு மனம் வேறு என்று பிரித்து காண்பிக்கப்பட்டு இல்லற வாழ்வில் இயக்க முறைகளிலேயே நீங்கள் மிகச்சிறந்த உடல் மனதை பிரித்து கொண்டு பிரித்து கொண்டு ஒரு வாழ்வை தியானமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய உயர்ந்த தன்மையை பெறுவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதனை எளிதாகவே கூறுகின்றார்.
வேறு எங்கும் நாடி சென்று ஓட வேண்டாம். உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகளை சற்று உள்வாங்கி உங்களை நீங்களே பரிசோதனை செய்து கொண்டு மனதையும் செயலையும் கண்காணித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை இயக்கி வாருங்கள், செயல்படுத்தி வாருங்கள். அப்பொழுது அதனுடைய தாக்கம் இராது என்று கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை பகவான் கூறிய அனைத்து விஷயங்களையும் கேட்டு உள்வாங்கி நாம் அனைவரும் நான் என்கின்ற அகந்தையின்றி நம்மை நாமே பண்படுத்தி கொண்டு பகவான் சமூகத்தில் நாம் அமைதியாக பஞ்சு பொதியாக மனதை வைத்துக்கொண்டு காத்திருப்போம். பகவான் இன்றைய ஆசீர்வாத அனுகிரக மொழிகளை உதிர்க்கின்றார். எமது குழந்தைகளை இன்றைய நாள் இனிய நாளாக என்னுடைய ஆசீர்வாத அனுகிரக வார்த்தைகளை கேட்டு உள்வாங்கி உங்களை மேன்மைப்படுத்திக் கொள் கொள்கின்ற நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்வீர்களாக. அதற்காக நான் ஆசீர்வதிக்கின்றேன். உங்களுடைய குடும்பம், தொழில், உத்தியோகம் ஆகியவற்றுள்ள தடைகள் நீக்கப்பெற்று சாந்தமும் மன அமைதியும் உத்வேகமும் ஏற்பட்டு நீங்கள் அனைவரும் உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழக்கூடிய தன்மையை பெற வேண்டும் என்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை நான் அளிக்கின்றேன். ஆகவே அனைத்து தடைகளும் நீக்கப்பெற்று உயர்ந்த ஒரு நிலைக்கு செல்ல நீங்கள் உழைக்க வேண்டும். விடாமுயற்சியோடு எதனை எதிர்பாராது நீங்கள் உங்களுடைய முழு உழைப்பையும் விட்டு சொல், செயல், மனம் ஆகியவற்றை ஒரே நிலைக்குள் இயங்கச் செய்து நீங்கள் தர்மத்தை கடைபிடித்து, தானத்தை கடை கடைபிடித்து, மனிதநேயத்தை கடைபிடித்து வாழ முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் யான் உங்களுக்கு வழங்குவது வந்து சேரும். யான் இங்கே வழங்குவது வழங்காதது வைத்து கொண்டு நான் கொடுக்காமல் இருக்க முடியாது. ஏனெனில் யானும் பிரபஞ்சமும் வேறல்ல. நீங்கள் அவ்வாறு அது வழங்குவதற்கு உயர்வான ஒரு தன்மையோடு காத்திருக்கின்றது, பிரபஞ்சம் காத்து கிடக்கின்றது. ஆனால் நீங்கள் நீங்கள் உங்களை மாற்றியமைத்துக் கொண்டால், உங்களுடைய குறைகளை நீக்கிக் கொண்டால், உங்களை நீங்களே பண்படுத்தி கொண்டால், உங்களுடைய எண்ண அதிர்வுகளுடைய தாக்கங்களை குறைத்து கொண்டால், சரீர பாவனை இல்லாமல் நான் என்கின்ற அகந்தையின்றி வாழ கற்றுக்கொண்டால் அனைத்தும் எளிதாக கிடைக்கப்பெறும். ஆகவே இங்கே யான் என்பதை நீங்கள் வழங்குகிறேன், வழங்காமல் இருக்கின்றேன், நாட்களை கடத்துகின்றேன் என்பதெல்லாம் இல்லை எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் யான் வழங்குவதை பெறக்கூடிய தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும் எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் அனைவரும் உங்களுடைய இயல்வாழ்வு இயக்க முறைகளில் சத்தியம், உண்மை, நேர்மையை கடைபிடியுங்கள். உங்களுடைய செயல்பாடுகளில், எண்ணங்களில் உண்மையும் நேர்மையும் தனிமனித ஒழுக்கம் இருக்கட்டும். அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் பிரபஞ்சமாகிய யான் கொடுப்பது உங்களுக்கு வந்தடையும். ஆகவே அனைத்தையும் பெறக்கூடிய பண்புகளை, உண்மை நேர்மையை கடைபிடித்து வாழுங்கள் எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் அனைவரும் விரும்பியது, ஆவலாக இருப்பது அனைத்தும் அதில் சத்தியம் இருந்தால் நான் வழங்க தயாராக இருக்கின்றேன். ஆகவே நீங்கள் அனைவரும் கம்பீரத்தோடு, வலிமையோடு, வல்லமையோடு உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் உங்களுடைய முழு முயற்சியை அதில் இட்டு பயணியுங்கள். தீர்வு சிறப்பாக சிறப்பாக வந்து அடையும். ஆகவே உங்களுடைய அனைத்து குறைகளும் நீக்கப்பெற்று சந்தோஷமான உயர உயரிய வாழ்க்கை வாழ்ந்து நீங்கள் சகல சௌபாக்கியங்களோடு நிறைவான வாழ்க்கையை பெறுவதற்காக நான் ஆசி வழங்குகிறேன். ஆகவே வாழ்க வளமுடன் எமது குழந்தைகளையும் நலமுடன் வாழ்க என்று கூறுகின்றார். பகவானுடைய அனைத்து உபதேச மொழிகளையும் ஆசீர்வாத அனுகிரகங்களையும் கேட்டு உள்வாங்கி நாம் அனைவரும் ஒரு சேர பகவானை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
சாய் சா.